வணக்கம். அனைவருக்கும் இனிய சுகாதார தின நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய வீடை நம்ம ரொம்ப ரொம்ப தூய்மையா வச்சுப்போம். அதே போலதான் இது நம்ம வாழ்கிற பூமி, இது நம்மளுடைய நாடுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுடையதா பார்த்து அதை ரொம்ப சுத்தமா வச்சுக்கோங்க. உங்களது குழந்தைகளுக்கும் எப்படிலாம் சுத்தமா வச்சுக்கணும்னு கத்துக் கொடுங்க. இன்றைக்கான திருக்குறள் நூற்றி இருபத்தி ஆறு, அதிகாரம் அடக்கமுடைமை. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. பொருள்: ஒரு பிறவில ஆமை போல நம்மளுடைய ஐம்புலங்களையுமே அடக்கி ஆளணும் அப்படின்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய அனைத்து அனைத்து பிறவிகளுமே நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆகவே நமக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்லையான்லாம் ஆலோசிக்காம இப்போ இருக்கின்ற பிறவியில நீங்க உங்களுடைய அடக்கத்துடன் உங்களோட வாழ்க்கைய வாழுங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் பத்து நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.